மாடு மேய்க்க போலாமா? ஹே காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நானும் ரொம்ப சூப்பராக இருக்கிறேன். இன்னைக்கு வந்து நான் வேலையை விட்டுட்டு வந்தாச்சு. வேலையை விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறமா இன்னைக்கு வந்து என்ன டேட் ஆகுது? அக்டோபர் டுவெண்ட்டி ஃபோர் ஆகுது. ஸோ அதனால் நேற்றுக்கு தான் வேலையை விட்டுட்டு வந்தேன். வந்ததுக்கு அப்புறமா அங்கேருந்து இவ்வளோ தூரம் கிளம்பி இங்கே வந்ததுக்கு அப்புறமா இப்போ தான் வந்து மைண்டெல்லாம் ஃப்ரீயாக இருக்குது, டயர்ட்னஸ் எல்லாம் போயிருக்கு. அதுக்கப்புறமா சரி அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு நாங்கள் வந்து இப்போ மாடு மேய்க்க வந்திருக்கோம். எங்கள் வீட்டில் ஒரு மாடு இருக்குது, சரியா? அந்த மாடு மேய்க்கிறதுக்காக வந்திருக்கோம். அங்கே பின்னாடி பாருங்க, பின்னாடி ஒரு குடும்பம் உட்காந்துருக்கா. அதோ அங்கே தான், அதான் என்னோட குடும்பம் அங்கே உட்காந்துருக்குறாங்க. இப்போ எங்கள் குளத்துக்குள்ளே தான் நாங்கள் இப்போ மாடு மேய்க்கிறோம். பார்க்கலாமா எங்கள் குளத்துல என்னென்னலாம் அழகாக இருக்குது அப்படி சொல்லிட்டு. ஓகே, இது வந்து எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற ஊரோட ஒரு குளம். அப்படிக்கா அந்த பக்கம் பார்த்தா எங்கள் ஊர், அது வந்து எங்கள் ஊர். அப்படிக்கே இங்கே திரும்பினா குளம். ஸோ இங்கே வந்து மக்கள் வந்து கிரிக்கெட்லாம் விளாடுவாங்க. இன்னைக்கு வந்து சண்டே பார்த்தீங்களா, அதனால் கிரிக்கெட் விளாடுறது வந்து இந்த ஊரோட வழக்கம். அதுக்கப்புறமா இங்கே வந்து ஆடு மாடு எல்லாம் மேயும். எப்படி நல்லா இருக்குதா பார்க்கறதுக்கு? ஸோ இதெல்லாம் ஆடு மாடெல்லாம் மேய்ஞ்சிட்டு இன்னும் இப்போ மணி வந்து ஒரு அஞ்சு மணி ஆகுது, ஆறு மணி பக்கத்தில். இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் இந்த குடும்பம்லாம் கிளம்பிரும். அப்புறம் அந்த குடும்பமும் கிளம்பிரும். ஓகேவா? ஸோ மழை பெஞ்சதுனால தான் இந்த ஊர் இப்படி பச்சை பச்சேன்னு இருக்குது. இன்னும் ஒரு பத்து நாள் மழை பெய்யலை எதுவும் இல்லை அப்படின்னா அவ்வளோதான், கிளம்பிரும். இன்றைக்கி வந்து மழை வந்து மழை வர மாதிரி இருக்குது வானம் வந்து. பார்ப்போம் மழை வருதா இல்லையான்னு சொல்லிட்டு. மழை வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா மழையை நம்பி தானே நம்ம ஊரே இருக்குது, விவசாயம் பண்ணுற ஊர். அதனால் இப்படி வந்து இப்படி சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் சாயங்காலம் நேரம் அப்படி வந்து எங்கள் வீட்டோடு உட்காந்து கதையெல்லாம் அடிச்சுட்டு அப்படியே போவோம். இங்கே பாருங்க, எங்கள் அக்கா, எங்கள் தம்பி, எங்கள் பாப்பா, எங்கள் அம்மா எல்லாரும் உட்காந்துட்டு இருக்கத எப்படி நல்லா இருக்குல்ல? இது ஜஸ்ட்டு ஒரு ஃபேமிலி டைம். நாங்கள் வந்து ஈவினிங் டைமில் இப்படிக்கா சும்மா அப்படிக்கா வந்து உட்காந்துருப்போம். இல்லைன்னா நாங்கள் எங்கள் வயலுக்கு போவோம். இப்போ எங்கள் மாடு எங்கே மேயுதுன்னு பார்ப்போமா? அதோ தனி காட்டு ராஜா மாதிரி ஒரு மாடு மேயுதா? இதுதான் எங்கள் மாடு. எப்படி ஜாலியாக மாடு மேய்ஞ்சிட்டு அதுக்கப்புறமா எங்கள் கூட வந்துடுவாப்புல. நாங்கள் கூட்டிகிட்டு கிளம்பிடுவோம். So this is what I am doing the மாடு மேக்கிங் ப்ராசஸ்.